வணக்க நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த பதிவு எதை வச்சுன்னா, வீம்பு சண்டை. தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து சண்டை போடுறது. அதாவது பிரச்சனையே வேணான்னு ஒதுங்கி போகிற மனிதர்களை கூப்பிட்டு வந்து வீம்புக்கு சண்டை இழுக்கிறது. இப்படி நம்ம சவுண்டு போட்டு பேசினா மற்றவங்க வந்து நம்மகிட்ட வந்து ஃபைட் பண்ண மாட்டாங்க, நம்மளை பார்த்து பயந்துருவாங்கன்னு ஒரு கேவலமான புத்தி உள்ள மனிதனுக்கு இது அசிங்கமே, நம்மளை ஒரு பைத்தியக்காரன் நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லி கூட யோசிக்க திறன் இல்லாத ஒரு மனிதனுக்கு தான் இந்த பதிவு. என்னுடைய சகோதரி ஒருத்தி அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு மரம் வளர்த்துருக்காங்க. அந்த மரத்தை பக்கத்து வீட்டு நபர் வந்து வெட்டியிருக்காங்க. வெட்டும்போது என் சகோதரி கேட்டிருக்காங்க, எதுக்கு இந்த மரத்தை வெட்டுறீங்கன்னு கேட்கும்போது, நான் அப்படித்தான் வெட்டுவேன், இந்த மரம் எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பக்கத்தில் உள்ளவங்க என் சகோதரி சொல்லியிருக்காங்க, இது நான் வளர்த்த மரங்க, என்னோடய இடத்துல இருக்குது, நீங்கள் எதுக்கு வெட்டுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் அப்படித்தான் வெட்டுவேன், என் மேலே ஆறு கேஸ் இருக்குது, போலீஸ்காரங்க என் சொந்தக்காரவங்க, எனக்கு கட்சிக்காரவங்களை தெரியும், நான் என்ன ஜாதி, உன்னை என்னை என் என்ன வேணுமாலும் உன்னை நான் பண்ணுவேன், உன்னையால் என்னை என்ன பண்ண முடியும் அப்படி சொல்லி சில வார்த்தைகளை பேசி அவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அப்போ என் சகோதரி இவங்களும் பேசியிருக்காங்க. பேசும்போது என் சகோதரி அவங்கள கூப்பிட்டு, ஆறு கேஸ் இருக்குன்னு சொன்னியே, ஆறு கேஸில் சில கேஸ் வந்து பொம்பளை பிள்ளைங்க கையை பிடிச்சி இழுத்த கேஸு, ரெண்டாவது அண்ணன் அண்ணன் பழகிட்டு உயிர் நண்பர்களாக பழகிட்டு அவங்கள காட்டி கொடுத்த கேஸு, இதெல்லாம் உனக்கு வெக்கமால கேவலமான விஷயங்களை செஞ்சுட்டு என் மேலே ஆறு கேஸ் இருக்குங்கிற, உனக்கு பைத்தியமா, உனக்கு வெக்கமாகவே இல்லையான்னு சொல்லி என் சகோதரி கேட்டிருக்காங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மேய்க்கிறது எருமை உனக்கு என்னடா பெருமை அப்படின்னு சொன்ன மாதிரியா இருக்குது. அதாவது கேஸ் இருக்குன்னு சொல்கிறியே, கேஸ் இருக்கிறவங்க யார் மேலே இருக்கும்? மொல்ல மாதிரி ஆள், அந்த கெட்ட சைத்தான்ங்க மேலே தான் கேஸ் இருக்கும். நீ ஒரு அருப்ப அருவருப்பான ஒரு செயலை வந்து பண்ணிவிட்டு நீ வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, நீ அப்போ நல்லவனா, நீ கெட்டவன் தானே? அதை வந்து வந்து பெருமையா என் மேலே ஆறு கேஸ் இருக்குன்னு வேற சொல்லிக்கிறது, அது அசிங்கன்னு கூட சிந்திக்கிற திறன் கூட இல்லை. ரெண்டாவது, எனக்கு போலீஸ்காரவங்க சொந்தக்காரவங்க, கட்சிக்காரவங்களை தெரியும், எல்லாத்துக்குமே போலீஸ்காரவங்களை தெரியும், கட்சிக்காரவங்களை தெரியும். உலகம் வந்து எப்படியோ போய்கிட்டு இருக்கு. இந்த தம்பிக்கு அதெல்லாம் புரியலன்னு நினைக்கிறேன். இல்லை தம்பி உனக்கு. ரெண்டாவது ஜாதி, ஜாதி ஜாதிங்கிறவெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, அது அறியாமல் தெரியிறாப்புல. ஜாதிக்கெல்லாம் அங்கே வந்து வேல்யூ கிடையாது. நல்ல மனிதர்களுக்கும் நியாயமாக நடந்துக்கிற மனிதர்களுக்கு தான் இங்கே மரியாதை. அது தெரியல. இப்படி வந்து இப்படி ஓவராக அப்படி தேவையில்லாமல் விஷயங்களை பேசுகிறாங்க பார்த்தீங்களா, புரிதல் இல்லாமல். எனக்கு அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், நான் அந்த ஜாதி, எனக்கு அந்த இது இதுன்னு இவங்களாம் இதெல்லாம் அழிவுக்கான உள்ள அறிகுறி தான் சொல்ல முடியும். இப்படி பேசுகிறவங்களாம் அழிஞ்சிட்டாங்க. யாரும் வந்து வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. இப்படிப்பட்டவங்களும் நான் ஏற்கனவே ஒரு பதிவு சொல்லியிருக்கேன், இப்படிப்பட்டவங்களும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கெலாம் போக முடியாது, அடி வெளுத்துருவாங்க தெரியும். அதனால் பம்மிக்கிட்டே அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே தெரிவாங்க. ஆனால் வீட்டில் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி இருந்துச்சுன்னா அஞ்சு பேர் பத்து பேர் இருந்தாங்கன்னா அங்கே துள்ளுறது, தனியாக வந்து பேச மாட்டாங்க. அந்த எதிர்த்து பேசுகிற நபர் வந்து ஒரு நினைப்பாங்க, பொறுமையாக போ, வீம்புக்கு இவன் வந்து பைத்தியக்காரன், இவனோட போய் நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு பொறுமையாக போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லா நேரம் பொறுமையாக போக மாட்டாங்க தம்பி, ஒரு நாளைக்கு வச்சு செஞ்சு விட்ருவாங்க. அதனால் யோசித்துக்கங்க, வீம்பு சண்டைக்கு போகிறவங்களாம் யோசித்துக்கங்க. அடி கொடுத்தாங்க எந்திரிக்க முடியாது, எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. எல்லா நேரமும் உன்னையவே சவுண்டு போட்டு விட்டுக்கிட்டு இருக்க விட மாட்டாங்க. பொறுமையாக போகிறோம்னா பைத்தியக்காரன் அவன் அப்படி தான் கத்துவான், இவெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஆளான்னு யோசித்து தான் விலகி போய்கிட்டு இருக்காங்க. எல்லா நேரமும் யோசிக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா தெரியும்ல, விசாரிச்சுக்கோ.
அப்புறம் வந்து இன்னொரு நண்பர் வந்து ஆடு மாடு வளர்த்துருந்துருக்காங்க. வளர்க்கும்போது பக்கத்தில் உள்ள நண்பர் வந்து அவங்க மனைவியோட சண்டை போட்டுட்டு வெளியே வந்து படுத்து தூங்கியிருக்காரு. தூங்கும்போது அந்த ஆடு மாடு வந்து சவுண்டு போட்டிருக்கு, பசியினால் சவுண்டு போட்டிருக்கு. இப்போ அந்த மனிதன் வந்து அந்த நண்பரை கூப்பிட்டு, நான் வந்து என்னுடைய வீட்டில் பிரச்சனை பண்ணிவிட்டு நான் நிம்மதியாக தூங்கலான்னு வந்திருக்கேன், உன்னுடைய மாடு ஆடுலாம் என்னை தூங்க விட மாட்டேங்குது, இனிமேல் சவுண்டு போட்டுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை கூப்பிட்டு வந்து சண்டை போட்டிருக்காரு. ஏய்யா ஆடு மாடு சவுண்டு போட்டால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் தூங்கணும், அவனுடைய ஆடு மாடு சவுண்டு போடக்கூடாது, சவுண்டு போட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாதுன்னு தேவையில்லாமல் வீம்பு சண்டை இழுக்கிறது. இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு சவுண்டு சத்தம் இல்லை தேவையில்லாம பிரச்சனை பண்ணாலும் பரவாயில்ல, ஆடு மாடு சவுண்டு போட்டாலாம் என்ன, வாயில்லாத ஜீவன் சத்தம் போட்டோன்னா அது பசிக்கு சண்டை சத்தம் போடுது, இல்லை ஏதோ ஒன்றுக்கு வந்து அது சவுண்டு போடுது, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும் அந்த மனிதன்? அதுக்கு போய் நான் உன்னை அடிச்சிருவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன் இன்னும் அந்த மனிதனோட வாக்குவாதம் பண்ணுறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கும் இந்த உலகத்தில் தான் நம்மளும் சேர்ந்து வாழணுங்கிறத தலையெழுத்தே. நம்ம இப்படிப்பட்ட ஜென்மங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. எதுக்கு நம்ம சண்டை போடுறோம், எதுக்கு நம்ம கத்துறோம், எந்த விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படிலாம் தெரியாது. நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறணும் அப்படிங்கிறது வீம்பு சண்டைக்கு போடுறது. ஆனால் எங்கனையாச்சும் ஒரு இப்படிப்பட்ட வீம்பு சண்டைக்கு போகிறவங்க வந்து எங்கனையும் வந்து நல்லா வாழ்ந்தான்னு சரித்திரமே கிடையாது. எங்கனையாச்சும் ஒரு லெவலில் வகையாக குளிப்பாட்டி விட்டுருவாங்க. அது வந்து புரியல. அப்படி உள்ளவங்க புரிஞ்சுக்கோங்க அந்த பதிவை பார்த்து. வகையாக எங்கேயும் வாங்கிறாதீங்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டோம், மாட்டாங்க.